வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சரணம். ஸ்ரீ காளியம்மனை போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அன்பு நண்பன் கார்த்திக் ரகுராமன். இன்னைக்கு நம்ம இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறது பாத்தீங்கன்னா வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்கள்ங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒன்றரை ஆண்டு காலத்துக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சிகள் இருக்கும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் இந்த ராகு கேது பெயர்ச்சிகள் இருக்கின்றன. இந்த ராகு கேதுக்கள்ங்கிறது பாத்தீங்கன்னா நிழல் கிரகம் சொல்லுவோம், சர்ப்ப கிரகம் சொல்லுவோம், சாயா கிரகம் சொல்லுவோம், மாயா கிரகம் சொல்லுவோம். சாயா அண்ட் மாயா கிரகம் சொல்லக்கூடிய இந்த ராகு கேதுக்கள். இந்த ராகு கேதுவோட பெயர்ச்சி பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரி தாக்கத்தை கொடுக்க போது நம்ம விரிவா நம்ம ஒரு பத்து சார்ட் அமைப்புல பார்க்க போறோம். எப்படின்னா நம்ம நார்மலா சொல்லிட்டு போறது கிடையாது. ஒரு ஜாதக அமைப்பு மாதிரி பன்னெண்டு கட்டம் போட்டு அதுல நவ கிரகத்தை அமைச்சு அதன் மூலியமாக உங்களுக்கு விளக்கமாக சொல்ல போறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அதற்கு முன்னாடி நீங்க எனக்கு பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், உங்களுடைய விலை மதிப்பில்லாத பொன்னான சப்ஸ்கிரைப் பண்ண இந்த கார்த்திகை கிளிக் பண்ணி கொடுங்க. அதே மாதிரி ஆல் நோட்டீஸ் சொல்லக்கூடிய அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் ஒவ்வொரு முறையும் நான் லைவ்ல வந்தாலும் சரி, நம்ம சேனல்ல வீடியோ போஸ்ட் பண்ணாலும் சரி, இல்ல நான் வந்து ஒரு ஷார்ட் வீடியோ கொடுத்தாலும் சரி, அப்போ லாங் வீடியோ கொடுத்தாலும் சரி, லைவ்ல இருந்தாலும் சரி, ஷார்ட் வீடியோ பண்ணாலும் சரி, உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்துகிட்டே இருக்குங்க. ஆன்மீக சம்பந்தமான தகவல்களையும் ஆருடம் ஜோதிடம் சம்பந்தமான தகவலையும் நீங்க உங்க செல்ல நீங்க பார்த்து உங்க அறிவை நீங்க மேம்படுத்திக் கொள்ள இது ஒரு வாய்ப்பாக இருக்குங்க. அதாவது நம்ம சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா அனைத்து விதமான பயிற்சி பலன்களும் கொடுத்திருக்கோம். குரு பயிற்சி பலன் கொடுத்திருக்கேன், புத்தாண்டு பயிற்சி பலன் கொடுத்திருக்கேன், சனி பயிற்சி பலன் கொடுத்திருக்கேன். நம்ம இப்ப பார்க்க போறது பாத்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி பலன் தெளிவா ஒரு ஜாதக அமைப்புல பார்க்க போறோம். நீங்க இப்பதான் முதல் முறை நம்ம சேனல்ல வீடியோஸ் பாக்குறீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், பெயர் ராசி பார்க்கணும், இல்ல குடும்ப கோளாறுகளுக்கும் வேலைகளுக்கு பிரச்சனைகளுக்கும் இல்ல திருமண தடைகளுக்கும் ஜாதக ரீதியிலான பரிகாரங்கள் வேணும், நான் வந்து பிரார்த்தனை பண்ண போறேன், எனக்கு ஜாதக முறையில எந்த ஆலயம் சென்று எந்த இறைவனை வழிபட வேண்டும் என்று விருப்பப்படுற நீங்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஜாத ஜோதிட கன்சல்டேஷன் வேணும் பிரியப்படுற நீங்களா இருந்தாலும் சரி, ஸ்கிரீன்ல என் நம்பர் கொடுத்துருக்கோம், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் என் நம்பர் இருக்கு, டீட்டெயில்ஸ் இருக்கு, எடுத்து நமக்கு கால் பண்ணுங்க. எந்த நேரம் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நான் அப்பாயின்மெண்ட் வாங்கி தான் பாக்குற மாதிரி இருக்கும். மாதிரி இந்த ராகுகேது பயிற்சியில நான் வந்து இப்போ ராசி கட்டம் போட்டு சொல்றேன் இல்லையா, இதுல எந்த ராசிக்கு சரியாக இல்லை பரிகாரம் வேணுமோ அந்த ராசிக்கான பரிகாரத்தோட சொல்ல போறாங்க. நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டே வாங்க. நமக்கு இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இப்ப வாங்க இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் இந்த ராகு கேதுவோட அந்த பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ராகு கேது பத்தி சின்ன விளக்கம் கொடுக்க பாருங்க. இந்த ராகு கேதுக்கள்ங்கிறது பாத்தீங்கன்னா சுபர்பானுங்கிற அரக்கன், அந்த அரக்கன் வந்து அமுத கலசத்தை எடுத்து குடிக்க போகும்போது மகாவிஷ்ணு தலை இரு துண்டா ஆக்கின கதை உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த வரலாறு நம்ம சேனல் ஆடி வீடியோவா கொடுத்துருக்கேன், எடுத்து முழுமையா பாருங்க. ராகு கேது உருவான வரலாறு கொடுத்துருக்கேன், எடுத்து பார்த்துட்டு உள்ள வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா டபுள் புரிதல் கண்டிப்பா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அரக்கன் அமுதம் உண்டதால அவர் வந்து அமுதம் உண்டதாக மட்டும் அல்லாமல் என்ன பண்றாருன்னா மிக மிக பெரிய கடும் தவம் எல்லாம் இருந்து இந்த ஆருட பரிபாலத்தில் அவர் வந்து சஞ்சரிச்சிருக்காருங்கிறது நமக்கு புராண கதை, புராண வரலாறு. அப்படிப்பட்ட இந்த ராகு கேதுக்கள், ராகு கொடுப்பார் கேது கெடுப்பாருங்கிறது பழமொழி. இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு முழு நாக நம்ம எடுக்கும்போது முழு நாகத்துல தலைப்பகுதி ராகுவாகவும் வால் பகுதி கேதுவாகவும் பாவிக்கப்படுது. அப்படிப்பட்ட இந்த ராகு கேதுக்கள் உங்களுக்கு என்ன மாதிரி பலனை கொடுக்க போறாருன்னு வாங்க இப்ப ஒன் பை ஒன்னா பார்த்துட்டு வரலாம். நம்ம வீடியோ அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணு, இந்த வீடியோ அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் சிம்ம ராசி. ஓகே, சந்திரன் ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு எட்டு ஒன்பது பதினொன்னு பன்னெண்டு. சிம்ம ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படின்னு பார்ப்போங்க. சிம்ம ராசிக்காரங்க பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல இருந்த இந்த கேது பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராசி மேலே அமர்றாருங்க. ராசி மேல கேது பகவான் வந்து ஒன்னாம் பாகத்துல தான் அமர போறாரு. இதே ரெண்டாம் இடத்துல இருந்துகிட்டு தேவையில்லாத வாக்கு கொடுத்து மாட்டிக்கிறது, தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத தன விரயங்கள், காசே எனக்கு வரலங்க, ரொம்ப கஷ்டப்படுறேங்க, வேலையே ரன் ஆகலைங்க, வருமானம் இல்லைன்னு சொல்லிட்டு உங்க எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா இப்ப இந்த கேது பகவான் கொஞ்சம் மாற்றத்தை கொடுத்து உங்களுடைய ராசியில வந்து அமர போறாருங்க. இந்த பக்கம் எடுத்து பார்க்கும்போது ராகு பகவான் எட்டாம் இடத்துல இருந்த ராகு இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்துக்கு வர்றாரு. எட்டாம் இடத்துல இருந்த ராகு வந்து பாத்தீங்கன்னா ஏழுக்கு வர்றாருன்னா இந்த எட்டுங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை கொடுத்திருந்தாரு, சொத்துக்களை விற்கணும் ஒரு எண்ணங்கள் கொடுத்தாரு அப்படின்னா கொடுத்திருந்த இந்த ராகு வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஏழாம் இடத்துல வந்து அமர போறாரு. என்ன பண்ண போறாருன்னு பார்க்கலாம். ஏழாம் இடத்து ராகு முதல்ல பார்த்து வந்து ஏழாம் இடத்து ராகுங்கிறது பாத்தீங்கன்னா ராகுங்கிறது ஒரு வகையில காமக்காரகங்க. இந்த செவ்வாயும் காமத்தை குறிக்கும், ராகு காமத்தை குறிக்கும், சுக்கிரன் காமத்தை குறிக்கும். இதுல ராகுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல வந்து அமர்றாரு, கும்ப வீட்டுல அமர்றாரு. இது வந்து சிம்மத்துக்கு பகை வீடு கும்பங்கிறது. இங்க வந்து ஏழாம் இடத்துல அவர் அமரும் போது என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா சிற்றின்பத்துல நாட்டம் அதிகமா போகும். அதாவது பாத்தீங்கன்னா இந்த காதல் வசப்படக்கூடிய காலமாக இருக்கும். அதாவது பாத்தீங்கன்னா காதல்ல வசப்படக்கூடிய காலமா இருக்கும். இந்த காதல்ல வசப்பட்டா என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த காதலுக்காக கையை கிழிச்சுக்கிறது, அந்த தற்கொலை முயற்சியில ஈடுபடுறது, நான் ப்ரூவ் பண்றேன் லவ் வந்து எந்த ஒரு டெப்த்னு ப்ரூவ் பண்றேங்கிறதுக்காக இது மாதிரியான அந்த சொல்லம் இல்லையா, அந்த ஒரு கிறுக்குத்தனம், அந்த கிறுக்குத்தனத்தெல்லாம் செய்யக்கூடிய காலமா இந்த காலம் அமையும். ஏன் நான் அப்படி சொல்றேன்னு பாத்தீங்கன்னா ஏழாம் ராகு வந்து அமர்வு பாத்தீங்கன்னா மாற்று பாலினர், அந்த மாற்று பாலினத்தின் மேல வந்து பாத்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான அன்பு இருக்கும். அளவுக்கு அதிகமான அன்பை வச்சு அவங்க இது பண்ற அது பண்ற சொல்லிட்டு தேவையில்லாதெல்லாம் பண்ணிக்கிட்டே இருப்போம். புரியுதா? அப்போ அந்த ஆப்போசிட் பார்ட் என்னன்னா என்னப்பா இப்படி பண்றானே சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கும். இதுலயும் பாத்தீங்கன்னா பாதி பேருக்கு ஒருதலை காதலா வந்து அமையறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அதுக்காக கையை கிழிச்சுக்கிட்டு தற்கொலை செக்க சக்கமான வம்புகளை போய் நிற்கக்கூடிய அமைப்பாக இருக்கும்.
இந்த ராகு ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்கு. இது ஒண்ணு. சிலர் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அந்தஸ்துல மிகப்பெரிய பதவியில இருப்பாங்க. புரியுதா? இந்த ஏழுல ராகு வந்து அமரும் போது பாத்தீங்கன்னா இந்த சிற்றின்பம் காரணமாக என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாத்தையும் வந்து இழந்துட்டு நடுத்தர நிற்கிற அமைப்பும் இந்த அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ என்ன பண்ணும்னா கவனத்தை நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு மட்டுமே எடுத்துட்டு போகணுமே தவிர நம்ம சொல்றோட அட்வைசபிள் ஏழாம் இடத்து ராகு கவனத்துல சிதைவுகள் இருக்கும். எப்பவுமே பார்த்தா வேற்றுப்பால் ஏதோ ஒரு நேம் இருக்கும், ஏதோ ஒன்று சொல்லிட்டு போயிட்டாங்க, யாரையோ பத்தி புகழ்ந்துட்டாங்கன்னா மனசு அவங்கள தேடிக்கிட்டே இருக்கும். அதுவும் ஆப்போசிட் செக்ஸா இருந்துட்டுனா ஒருத்தன் சொல்றாங்கன்னா அவங்கள பார்க்கணும், அவங்ககிட்ட பேசணும், அவங்களுக்கு இது பண்ணணும், அது பண்ணணும், மனசு ஃபுல்லா அவங்கள பத்தியே ஓடிக்கிட்டே இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும், நம்ம செய்ய வேண்டிய காரியங்களை நம்ம ஆற்ற வேண்டிய பணிகள்லையும் நம்ம தவறிடுவோம். புரியுதா? இதுல பாதிப்பு யாருக்கு? அவங்களுக்கு கிடையாது, நமக்கு தான் பாதிப்பு வரும். ஸோ அப்போ என்ன பண்ணுங்க, மனசை கண்ட்ரோலா வச்சுக்கோங்க, ஒருநிலைப்படுத்திக்கோங்க. ஏன் நான் அப்படி சொல்றேன்னு பாத்தீங்கன்னா ஏழு ராகுங்கிறது பாத்தீங்கன்னா நேரா ராசியை பார்க்கும். இந்த மாதிரி ராசியில கேது உட்காந்துருப்பவங்க, ராசியில கேது, இந்த பக்கம் பார்த்தா ராகுங்கும் போது தேவையில்லாத பிரச்சனை. இந்த பிரச்சனை எதனால வரப்போகுது? வேற்று பாலினத்தால வரப்போகுது. ஆணா இருந்தா பெண்ணு, பெண்ணா இருந்தா ஆண். அப்படி இருக்கும்போது கவனம், அது ஒண்ணு. அடுத்தபடி ஏழாம் இடத்து ராகு என்ன பண்ணா வெளிநாட்டு வாய்ப்பை கொடுத்துரும், வெளிநாட்டு வாய்ப்பை கொடுக்கும். அதே மாதிரி ஏழாம் இடத்துல இன்னொன்னு இருக்கு நமக்கு, சமூகம். நம்மளை சுத்தி இருக்கக்கூடியவங்க, நம்மளை சுத்தி இருக்கிறவங்க தான் சமூகம் சொல்லுவோம். அந்த சமூகத்தை குறிக்கிறதும் பார்த்தா இந்த ஏழாம் இடம் தான். அப்ப இங்க வந்து சர்பம் அமைதுங்கும் போது ஏதோ ஒரு பிரச்சனை ஆச்சுங்க, ஏதோ ஒரு கெட்ட பேர் ஆச்சுங்க, தலைமறைவாயிட்டாருங்கன்னு கூட ஒரு சிலருக்கு அமைகிற வாய்ப்புகள் கூட இருக்கும். அப்போ சமூக ரீதியிலாக நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். புரியுதா? ஏன்னா ஆப்போசிட் செக்ஸ்ங்கிறது நம்மகிட்ட பழகும் போது ஒரு ஃப்ரெண்ட்லியோட பழகலாம். பட் ஆனா நம்மளோட தாட்டுங்கிறது பாத்தீங்கன்னா நம்ம எனக்கு சர்ப்பம் அமர்ந்து பார்க்கும்போது நம்மளோட கண்ணோட்டங்கள் வேற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? அப்போ எதையுமே நம்ம வந்து நேர் வழியில மட்டும் எடுத்துக்கணுமே தவிர கெட்ட வழியில எடுத்துக்க கூடாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கணவன் மனைவி வாழ்க்கையில இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு சில சந்தேகங்களை ஏற்படுத்தும் வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இவர் இங்கிருந்து இங்க பார்க்கும்போது பாத்தீங்கன்னா ஏழுங்கிறது கணவன் மனைவி, காதலன் காதலி. அப்போ புரிதலை குலைப்பாங்க. புரியுதா? புரிதல் அங்க பிரேக்கப் ஆகும். சர்ப்பம் இல்லையா, ராகு இல்லையா, ராகு என்னன்னா ஆக்சிலேஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கும், அது வந்து இவளா இருக்குமோ, அவளா இருக்குமோ, அவனா இருக்குமோ, இவனா இருக்குமோ, இதுல இவங்க சம்மந்தப்பட்டிருப்பாங்களோ, இந்த மாதிரி ஒரு வகையான எண்ணங்கத்துல அந்த வேவ்லெஸ் கொடுக்க வாய்ப்பு நிறைய இருக்கு. அப்போ கணவன் மனைவி குடும்ப வாழ்க்கையில அண்டர்ஸ்டாண்ட் வளர்த்துக்கோங்க. மூன்றாம் நபர் குறுக்கீடு வேண்டாம். உங்க கணவரையோ அல்லது மனைவியோ பத்தி மூன்றாம் நபர் சொல்றாங்கன்னா நீங்க அதை நம்ப வேணாம். ஏன்னா உங்க மனைவி உங்க கணவருங்க பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். புரியுதா? அதை நீங்க என்னன்னா எப்பொருள் யார் யார் வாய்க்கேற்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு வள்ளுவர் சொல்வது போல, ஒரு செய்தி வந்துச்சுன்னா உடனே வந்து அதை கேட்டு நம்ம வந்து உடனே ஆக்ஷன் இறங்க கூடாது. புரியுதா? அதை தீர விசாரிச்சு எது உண்மை எது கரெக்ட் சரியான முறையில் விசாரிக்கணும். புரியுதா? அதை அலசி ஆராய்ஞ்சு என்ன உண்மைங்கிறதை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரியாக்ட் பண்ண ஆரம்பிங்க. ஒருத்தன் சொல்லிட்டாங்க, நான் போய் என் பார்ட்னர் வந்து கேள்வி கேட்கணும்னு போனா அவர் ஏதோ ஒரு ஒர்க் டென்ஷன்ல வந்திருக்கலாம், இல்ல அவங்க வேற பிரச்சனை இருந்திருக்கலாம். அப்ப நம்ம கேட்கும் போது அது பூதாகரமா தேவையில்லாத பிரச்சனையில் தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படுத்த ராகு வந்து அமருவாரு. புரியுதா? இது சனியோட வீடு. கும்ம சிம்மத்துக்கும் சனிக்கும் இயற்கையாவே ஆகாது. அது சனியோட வீட்டுல ராகு, ராகுக்கும் சிம்மத்துக்குமே ஆகாது. புரியுதா? அப்போ திருமண வாழ்க்கை, காதல், இதுல பிரச்சனைகள் இருக்கும். ரெண்டாவது, இவர் காமக்காரகன் ஏழாவது அமரும் போது சமூக வாயிலாக நீங்க சந்திக்கக்கூடிய வேற்று பாலினத்தவர்கிட்ட நீங்க கவனமாக இருந்துக்கோங்க. புரியுதுங்களா? சொல்லுவாங்க தெரியுமா, துரியோதன் வந்து நகர்வலம் போகும்போது எல்லா அவர் கண்ணுக்கெல்லாம் கெட்டவங்களா தெரிஞ்சாங்க. கிருஷ்ண பரமாத்மா போகும்போது நல்லவங்களா தெரிஞ்சாங்க போது அப்போ நீங்க வந்து எடுக்கின்ற பார்வை, எடுக்கின்ற எண்ணங்களை பொறுத்து தான் உங்களோட செயல்கள் இருக்கும். புரியுதா? அப்போ எதையுமே நல்ல வழியா எடுத்துக்கோங்க. நம்ம அட்வைஸ் கொடுக்குறோம். இந்த பக்கம் வாங்க, நம்ம கேது பார்த்துட்டு பார்த்துட்டு வரோம். கேதுங்கிறது வந்து ஜென்மத்துல அமர்றாரு. ஜென்ம ராசியில கேது உட்காரும் போது என்ன பண்ணுவார், இவர் ஒரு சாமியார் கிரகம். புரியுதா? இவர் என்ன பண்ணுவார்னா ஆன்மீகம் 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 ஆன்மீக ரீதியில நம்ம கொண்டு போவோம். புரியுதுங்களா? என்ன பண்ணுனா, ஒரு ஆஹ் கோயிலுக்கு போறேன், ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட் இருக்கும், இந்த டேட்ல முடிக்கிற மாதிரி அதை அப்படியே ஓரம் கட்டிடுவார். நான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் டு டெம்பிள், நான் கோயிலுக்கு போயிட்டு வந்து தான் நான் கையை வைப்பேன். பாரு, ஒரு கோயிலுக்கு போவாரு, டைம் அதிகமாகும், நாள் கடந்த பிறகு அந்த ப்ராஜெக்ட் முடிக்க முடியாது. அப்போ இங்க வந்து அமரும் போது, கேது அமரும் போது நம்ம என்ன அலைகள் என்னவா இருக்கும்னா, அதிகமா நான் வந்து ஆலயத்துக்கு போறேன், நான் இறைவனை கும்பிடுறேன், இறை வழிபாடு பண்றேன், சிந்தனைகள் இப்படியே போயிட்டு இருக்கும். அதை நம்ம கண்ட்ரோல்ல வச்சுக்கணுங்கிறது நம்ம அட்வைசபிள். அது ஒண்ணு. அதே மாதிரி இங்க ஜென்மத்துல வந்து கேது அமரும் போது பாத்தீங்கன்னா நமக்கு தனிமையை கொடுப்பார். தனிமை, வாழ்க்கை பாடங்கள். நான் பேசினா பிரச்சனை ஆகுதுங்க, நான் போனாவே எனக்கு யாருக்குமே எனக்கு பிடிக்கலைங்க, நான் தனியாவே இருக்கேங்க, இங்க ஒரு சொல்லக்கூடிய ஒரு தனிமையை உணர்த்துவாருங்கிறது இந்த சிம்மத்துல அமரக்கூடிய கேது. அதே மாதிரி சிம்மங்கிறது தகப்பன் ஸ்தானம். தகப்பன் ஸ்தானம் வந்து கேது. ஏன்னா பொதுவா காலபுருஷனுக்கு சூரியனுங்கிறது தகப்பனை குறியக்கூடியது, பூர்வ புண்ணியத்தை குறியக்கூடியது. அஞ்சாம் காலபுருஷனுக்கு அஞ்சாம் அதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானம். இங்க வந்து கேது அமரும் போது ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்துக்கள் வகையான சிக்கல்கள் கொடுக்கவும் வாய்ப்புகள் உண்டு. இந்த ராகு கேது ராகு கேதுல போது நம்ம அதிகமா வந்து நற்பலன் சொல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடையாது. ஒரு சில நேரங்கள்ல கேது நல்லது பண்ணுவாரு, ராகு நல்லது பண்ணுவார். ஆனா இது வந்து ஆல்மோஸ்ட் சர்ப கிரகங்கள். புரியுதா? நல்லதை நீங்க தெரிஞ்சுக்கிறதை விட நீங்க கெட்டதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுல நீங்க ப்ரீகேஷன் ஆயிடலாம். இது நமக்கு நடக்க போகுதா, நான் இதை இப்படி அலர்ட் ஆகிக்கிறேன், நீங்க அலர்ட் ஆக உங்களுக்கு ஈஸியா இருக்குங்க. அதே மாதிரி இந்த சிம்மத்துல வந்து கேது அமரும் போது பாத்தீங்கன்னா சிம்மங்கிறது வந்து பகை வீடு, பகை வீட்டுல கேது, இதுவும் அதுவும் பகை. உங்களோட சுய ஜாதகத்துல சூரியன் நிலை பொறுத்து இங்க ரியாக்ட் ஆகும். பொதுவான பலன் எடுத்து பார்க்கும்போது ஆன்மீக ரீதியான நாட்டங்கள் அதிகமாக இருக்கும். குலதெய்வத்துக்கு போய் வழிபாடு பண்ணக்கூடிய அந்த நாட்டங்கள் நிறைய இருக்கும். குலதெய்வ வழிபாடுகள் நன்றாக இருக்கும். குலதெய்வ ஆலயம் போய் வழிபாடு பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு நல்லது நடக்கும். இது ஒண்ணு. அதிகமா ஆலயம் சம்பந்தமாகவும் தெய்வம் சம்பந்தமான அமைப்பு உண்டு. ஒரு சிலருக்கு சுய ஜாதகத்துல கேது அமைவிடத்தை பொறுத்து எனக்கு இறைவனை எனக்கு வேண்டாம்னு சொல்லக்கூடிய அமைப்பும் இங்க ஒரு சில ஜாதகருக்கு சுய ஜாதக அடிப்படையில் கேதுவின் நிலை சூரியன் நிலை பொறுத்து இங்க மாறுங்க. இது வந்து பொதுவான பலன். ஐயா இதுல வந்து பாத்தீங்கன்னா நான் என்ன சார் இந்த சிம்ம ராசிக்காரங்க எடுக்கணும்னு பாத்தீங்கன்னா, சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சனியோட பார்வை ரெண்டாம் இடத்துல வந்து அமர்ந்துருக்கும். இயற்கையாவே சனி எட்டு சனி பார்வை ரெண்டு, ராகு கேதுக்கள்ல ராகு பகவான் ஏழுல கேது பகவான் வந்து ஜென்மத்துல அமரும் போது என்னன்னா மாற்று பாலினத்தோட கவனமா இருங்க. அதே மாதிரி உங்களுடைய கடமைகளை சரியா செய்யுங்க நம்ம அட்வைஸ் பண்றோம். எந்த ஒரு ரீசனுக்கும் நம்ம வந்து நம்ம செய்ய வேண்டிய கடமையை நிறுத்தக்கூடாது. புரியுதா? இறைவன் வழிபாடு பண்ணணும் தான் இல்லைன்னு சொல்ல, ஆனா நமக்கான முக்கியமான கடமைகளோட நம்ம இறைவன் வழிபாடு பண்ணணும். புரியுதுங்களா? ஏன்னா என்ன பண்ணுவாங்கன்னா போஸ்ட்போன் பண்ணுவாங்க. நான் இந்த ஆலயம் போறேன், எனக்கு இதை விட இந்த ஆலயம் தான் முக்கியங்கிற மாதிரி அந்த ஒரு முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்த வாய்ப்பு உண்டு. புரியுதா? ஸோ அதனால உங்களுடைய ஜாப் ஃபர்ஸ்ட் பாருங்க, அதுக்கடுத்து ஆலயத்துக்கு வாங்க. என்ன சார் நான் பரிகாரம் பண்ணணும் பாத்தீங்கன்னா வழக்கமா நம்ம சொல்றதுதான். இங்க ராகுக்குன்னு பார்த்தா துர்கா தேவி நம்ம சொல்ல போறோம். அதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்துல ராகு வந்து அமராருங்கும் போது பாத்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க இந்த ராகு கேது பயிற்சிக்கு பிறகு என்ன பண்ணுங்க, திருநாகேஸ்வரம் போயிட்டு பாலாபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. சிம்ம ராசி சிம்ம லக்னமா இருக்கீங்கன்னா பாலாபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து என்னன்னா வந்து எண்ணத்துல அந்த வேவ் எண்ணத்துல நமக்கு வந்து இச்சைகள் அதிகமாக இருக்கும். அதை கண்ட்ரோல்ல மட்டும் வச்சுக்கோங்க. தியானம் எடுத்துக்கோங்க, பெண் தெய்வ வழிபாடு வச்சுக்கோங்க, சக்தி தெய்வங்களை உபாசனம் பண்ணுங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க வந்து கேதுவால எந்த அவ்வளவு பிரச்சனையும் வரப்போறது இல்லை. உங்களுக்கு வந்து ராகு தான் கொஞ்சம் சரியில்லை. இந்த ராகுக்கு மட்டும் நீங்க அந்த கீர்த்தி பரிகாரம் திருநாகேஸ்வரம் வழிபாடு ரொம்ப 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 முக்கியம். வாழ்த்துக்கள். நம்ம இது வரைக்கும் பார்த்தது பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கு எப்படி இருக்கும் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் இல்லையா? இந்த ராகு கேதுவோட முழு பலன் எப்படி எப்போது கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய தசாநாதன் எப்படி இருக்காரு, தசா புத்தி என்ன போகுது, தசா புத்தி வலிமையா இருக்கா, நீங்க பிறந்த கால ஜாதகத்துல ராகு கேதுக்கள் வந்து நல்ல நிலையில இருக்காரா, யோக நிலையில இருக்காரா, இல்ல நமக்கு அவயோக நிலையில இருக்காரான்னு நீங்க தெரிஞ்சுக்கணுங்க.
அதே மாதிரி இந்த ராகு கேதுக்களுக்கு நம்ம என்ன பரிகாரம் நம்ம சொல்லுவோம்னா, பொதுவான பரிகாரங்கள். பொதுவா ராகுன்னா அம்பிகைன்னு சொல்லக்கூடிய அந்த பெண் தெய்வ வழிபாடு, துர்க்கை அம்மன், கருமாரி அம்மன் வழிபாடு சொல்லுவோம். ராகுன்னு வரும்போது நம்ம என்ன பண்ணோம்னா விநாயகர் வழிபாடு சொல்லுவோம். இது பொதுவான பலன்கள்ங்க. உங்களுடைய ஜாதகத்துல இந்த ராகு கேதுக்கள் அமைந்த இடத்தை பொறுத்து பரிகார முறைகளும் மாறும். உங்களுடைய முழுமையான ஜாதக பலன் வேணும்னு பிரியப்படுற நீங்க ஸ்கிரீன்ல என் நம்பர் இருக்கு, கால் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கி முழுமையான ராகு கேது பெயர்ச்சி பலன் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த தசாபுத்தி பலன் என்ன, இது உங்களுக்கு ராகு கேதுக்கு சப்போர்ட் பண்ணுதாங்கிறதை நீங்க தெரிஞ்சுக்கலாங்க. என்கிட்ட தான் நீங்க கன்சல்டேஷன் வாங்கணும் அவசியம் இல்லை. உங்கள் விருப்பம் இருந்தா நம்ம கிட்ட பார்த்துக்கோங்க. நம்ம எப்படின்னா உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய பரம்பரை வழி ஜோதிடர். அப்படி இல்லைன்னா உங்க அருகாமையில் இருக்கக்கூடிய ஜோதிடர் கூட நீங்க செக் பண்ணிக்கலாம். ஏன் நம்ம சொல்றோம்னா இது பொது பலன். இந்த பொது பலன் வந்து பாத்தீங்கன்னா பத்துல இருந்து இருபது சதவீதம் தான் நமக்கு வந்து அப்ளிகபிள் ஆகும். ரிமைனிங் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தசாநாதன், தசாநாதன் வலிமை, லக்னாதிபதி இருக்கின்ற நிலைமை, லக்னாதிபதியின் வலிமை, அடுத்த ராசின்னு சொல்லக்கூடிய ராசிநாதன், ராசிநாதனின் வலிமை, இதை பொறுத்தும் உங்களுக்கு சர்பக்குள்கள் அமைந்த நிலை பொறுத்தும் உங்க லக்ன புள்ளி விழுந்த நிலை பொறுத்தும் பலன்கள் மாறுபடும். தொடர்ந்து நமக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், பெயராசி பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், அல்லது குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் கோளாறுகளுக்கும் ஜாருடம் வழியில, அது ஜாதக வழியில தீர்வு காணணும் பிரியப்படுற நீங்க நம்பருக்கு கால் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கி. நான் உங்களுடைய அன்பு நண்பன் கார்த்திக் இருக்கிறேன். நான் உங்களை வேறொரு காலையில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.